C M sir, இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க.
போகிரி படமா இது? நான் சிஎம் சார் என்ன எதுவும் பண்ணுங்கன்னா அது அங்கேயே
அங்கிள்னு அன்பா வேணான்னு சொல்றீங்கன்னு சொல்லிட்டு தான் சிஎம்னு மரியாதையா
அங்கிள் எப்படி வந்து அங்கிள் கூப்பிடலாம்? சரி, உன்ன கூட சின்ன பசங்க அங்கிள் ஏத்துக்குவீங்களா?
விஜய் லேட்டா போனதுக்கான போனதுனால மக்கள் இறந்துருப்பாங்கன்றது என்னோட கருத்தே கிடையாது.
இல்லை, போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க தான் முடியும். அவங்களாம் என்ன பண்ண முடியும்? எவ்வளோ தூரம் தான் அவங்க பாதுகாப்பு கொடுக்க முடியும்? அவங்களும் மனுஷர் தானே. ஒரு கூட்டம் வந்து விலையில அவங்களாம் என்ன பண்ண முடியும்? கூட்டம் அதிகம், அதுதான் பெரிய மெயின் காரணமே.
இவர் வந்து பார்க்க தான் போயிருக்காங்க. அதனால வந்து கூட்டம் நிறைய வருன்றதுக்காக முன்னெச்சரிக்கை அவங்க இருந்திருக்கணும். அவங்களுக்கு அரசாங்கம் வந்து போகிற தடுப்பு பாதுகாப்பு தருவாங்க. தண்ணி சாப்பாடுலாம் அவங்க தர மாட்டாங்க.
அவர் கேட்ட இடத்த தாண்டி வேற ஏதோ இடம் கொடுத்துருக்காங்க.
இல்ல, நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா சூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதுல ஒண்ணுதானே காவல்துறை செலக்ட் பண்ணிருக்காங்க.
அதனால பட் ரஜினியும் ஒன்றும் பண்ண முடியல, கமலஹாசனும் ஒன்றும் பண்ண முடியல. சீமான் தத்தளிக்கிறாரு. கொள்கைன்றது ஒன்று ஒரு பேச்சு இருக்கு.
ஏற்கனவே ரெண்டு நடந்துச்சு, அதுலேயே வந்து கட்டுக்கடங்காத கூட்டம் வந்துச்சுன்னு சொல்றாங்க. அப்போ இவ்வளோ பேர் வராங்கன்னு தெரியும் போது நீங்க அதுக்கான ப்ரொடெக்ஷன்லாம் ஃபர்ஸ்டே கொடுத்துருக்கணும்ல.
எதிர்ச்சியாக ஏதோ ஒன்று நடந்திருக்குது அங்கே, அது இயற்கையா என்ன ஏதுன்றது தெரியல.
இவர் நல்லா கைட் பண்ணலாம், தொண்டரெல்லாம் கைட் பண்ணியிருக்கணும். அவரை எட்டில் இருக்காங்கல்ல, அவங்களாம் நல்லா கைட் பண்ணால் இந்த மாதிரி நடந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
அன்றைக்கி என் தொண்டர், என்னோட ரசிகர், நான் போக மாட்டேன், என்னை அடிச்சால பண்ணுங்க தான் நிப்புன்னு சொல்லியிருக்கணும். உண்மையான தலைவர் தான்.
ஆனால் இது அவர் தாமதமாக போனதுனால தான் இந்த காசு சொல்றீங்கன்றதெல்லாம் ஒத்துக்க முடியாது.
அவர் தப்பு எதுவுமே இல்லைன்னு தான் நினைக்கிறேன் நான். இப்போ ஒரு மூவி ரிலீஸ் பண்ணாலே ஃபேன்ஸ் வந்து சண்டை போட்டுக்கிறது அதுலேயே ரொம்ப நடக்கும். இன்னும் மீட்டிங்கு, அசம்பிளி இதெல்லாம் ஆனால் இன்னும் நிறைய பேர் தான் வருவாங்கல்ல.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். சனிக்கிழமை அன்று டிவிகே சுற்றுப்பயணத்துல நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்காங்க. டிவிகே சார்பில் இருந்து என்ன சொல்றாங்கன்னா, கூட்ட நெரிசல்ல விஜய் வாகனத்தை உள்ள அனுப்பாம இருந்திருந்தா இதெல்லாம் தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. திமுக அரசு சார்பிலையும் காவல்துறை சார்பிலையும் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் அவர்கள் கூட்டத்திற்கு தாமதமா வந்ததுதான் இந்த உயிரிழப்புக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையாலுமே அதுதான் காரணமா அப்படின்னு மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இவங்க பண்ண தவறு தான். விஜய் வந்து அன்னைக்கு தவறு பண்ணிட்டு போயிட்டாரு. அன்னைக்கு என் தொண்டர், என்னோட ரசிகர், நான் போக மாட்டேன், என்னை அடிச்சால பண்ணுங்க தான் நிப்புன்னு சொல்லியிருக்கணும். உண்மையான தலைவர் தான்.
தாமதமாக போனதுனாலலாம் இப்படி நடந்துச்சுன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஏற்கனவே ரெண்டு மாநாட்டில் கலந்துருக்காருல்ல, அப்போல்லாம் இப்படி ஏதாவது நடந்துச்சா? அப்படிலாம் இல்லைல்ல. இது என்ன காசுன்றது யாருக்கும் தெரியல இன்னும். ஆனால் இது அவர் தாமதமாக போனதுனால தான் இந்த காசு சொல்கிறீங்கன்றதெல்லாம் ஒத்துக்க முடியாது.
விஜய் லேட்டாக போனதுக்கான போனதுனால மக்கள் இறந்துருப்பாங்கன்றது என்னோட கருத்தே கிடையாது.
ஒருவேளை கூட்ட நெரிசல் அதிகமானதுனால அந்த மாதிரி கூட இருந்திருக்கலாம். அது போல் அத்தனை பேர் இறந்தாங்கிறாங்களே உண்மையானே தெரியாது நமக்கு. சொல்கிறாங்க அது அத்தனை பேர் இறந்துருக்காங்க அப்படின்றது தான் கருத்து. ஆனால் வந்து ஆனால் விஜய் இதுக்கு காரணமாக இருக்க முடியாது, வாய்ப்பு கிடையாது.
எவ்வளோ ஸ்டாப் பண்ணாலும் அவங்க முடியாதல்ல. ஏன்னா ஃபேன் பேஜ் அவ்வளோதான், அதுக்கு மேலே எதுவுமே சொல்ல முடியாது.
அங்க பாதுகாப்பு நடவடிக்கைகள் கம்மியா இருக்கிற மாதிரி ஏதாவது ஃபீல் பண்றீங்களா நீங்க?
இல்லை இல்லை,
கரெக்டா அவங்களோட வேலையை செஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படி இருந்து இது இந்த அசம்பாவிதம் நடந்ததுக்கு மெயின் ரீசனா என்ன பாக்குறீங்க?
அப்படின்னு எனக்கு எதுவுமே தெரியாது.
யாரையும் சொல்ல முடியாது. ஆனால் விஜய் லேட்டாக வந்திருக்காங்க, அது ஒரு இது காரணம் இருக்குது. இன்னொன்று வந்து யாரையும் சொல்ல முடியாது அதுக்கு காரணம் என்னன்ட்டு. போலீஸ் வந்து இருக்க தான் செய்கிறாங்க. இல்லை
அப்புறம் வந்து மக்கள் ஃபஸ்ட்டு அவேர்னஸ் இருக்கணும். மனிதாபிமானம் இல்லாமல் ஒருத்தர் கீழே வந்து அவங்க மேலே ஏறி போகலாமா? அதெல்லாம் தப்பு இல்லை, அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. கீழே இருந்தவங்களை எழுப்பி தான் விடணுமே தவிர அவங்க மேலே ஏறி ஏறி போ
இல்ல அவங்க குனிஞ்சாங்கனாலும் அவங்களும் கீழே சேர்ந்து விழுந்துருவாங்கல்ல கூட்ட நெரிசல்ல.
ஏறி ஃபஸ்ட்டு ஒருத்தர் ரெண்டு பேர் தான் விழுந்திருப்பாங்க. அவங்கள மிதிச்சு ஏறி மிதிச்சதால தான் நிறைய பேர் விழுந்தாங்க. ஒருத்தர் விழுகும் போதே எடுத்திருந்தா எல்லாமே நல்லா போயிருக்கு.
ரசிப்புத்தன்மை வேறு. சிவாஜி ரசித்தோம், விக்ரம் ரசிக்கிறோம், இப்போ சூர்யாவை ரசிக்கிறோம், ஏன் விஜய் கூட ரசிக்கிறோம். அதுக்காக ஒரு கட்சிக்காக போயிட முடியும்? அவங்களால வந்து நடத்த முடியும், கட்சியை நடத்த முடியாது. அதனால் பட் ரஜினியே ஒன்றும் பண்ண முடியல, கமலஹாசனே ஒன்றும் பண்ண முடியல, சீமான் தத்தளிக்கிறாரு. கொள்கைன்றது ஒன்று, ஒரு பேச்சுன்றது ஒன்று.
அது அவர் மட்டும் பண்ற தப்பு கிடையாதுல்ல. இப்ப இருக்கிற அரசியல் தலைவர்கள் எல்லாருமே பண்ற தப்பு தான். யாருமே கரெக்டான டைம்ல எதுவுமே ஒரு மீட்டிங்கே வச்சிருக்காங்க. இப்போ ஒரு கூட்டமே நடக்குது, கூட்டமே கூட்டுறாங்கன்னா யாருமே கரெக்ட் டைம் வரதில்ல. அவங்களுக்கோசரம் தொண்டர்கள் வெயிட் பண்றது இல்லையா? அந்த மாதிரி தான் இதுவும். ஸோ அது வந்துட்டு அது யூஸ்வலாக நடக்கிற விஷயம் தான் இப்போதைக்கு பொறுத்த வரைக்கும்.
மக்களும் வந்து அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்டாருன்றதுனால மக்களும் கூடியிருக்கிறாங்க. சேம் டைம் போலீஸும் நல்லா பாதுகாப்பும் கொடுத்துருக்குறாங்க. சேம் டைம் அரசாங்கமும் பாதுகாப்பு கொடுத்துருக்குறாங்க. எதிர்ச்சியாக ஏதோ ஒன்று நடந்திருக்குது அங்கே. அது இயற்கையாக என்ன ஏதுன்றது தெரியல, ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
அது நமக்கு இந்த கவர்மெண்ட் தான், இந்த கவர்மெண்ட்னால தான் ப்ராப்ளம். கரெக்டான அந்த இடத்துல வந்து போலீஸ் சப்போர்ட் இருந்து இருந்துச்சுன்னா இந்த கவர்மெண்ட் வந்து போலீஸ்க்கு இது மாதிரி இவ்வளோ கூட்டம் நடக்குது, இவ்வளோ பெரிய இது இப்படி வராங்க, இது மாதிரி வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க, எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கலாமா பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு ஒரு அவேர் இருந்துருந்துச்சுன்னா இது நடந்துருந்துருக்காது.
விஜய் லேட்டாக போனதுக்கான போனதுனால மக்கள் இறந்துருப்பாங்கன்றது என்னோட கருத்தே கிடையாது. ஒருவேளை கூட்ட நெரிசல் அதிகமானதுனால அந்த மாதிரி கூட இருந்திருக்கலாம். அது போல் அத்தனை பேர் இறந்தாங்கிறாங்களே உண்மையானே தெரியாது நமக்கு. சொல்கிறாங்க அது அத்தனை பேர் இறந்துருக்காங்க அப்படின்றது தான் கருத்து. ஆனால் வந்து ஆனால் விஜய் இதுக்கு காரணமாக இருக்க முடியாது, வாய்ப்பு கிடையாது.
என்ன செஞ்சிருந்தா இந்த விபத்து நடந்திருக்காம இருக்கும்?
என்ன செஞ்சிருந்தான்னு கிடையாது. இது வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் வேற மக்கள் நின்றுருக்குறாங்க, கூட்டம் வேற, சின்ன குழந்தைங்களெல்லாம் வச்சு கூட்ட நெரிசல் ஒரு பக்கம். இவங்க ஒரு வேளை ஒரு கரெக்ட் டைம் போட்டு போயிருந்தா இந்த கூட்ட நெரிசல் இருந்திருக்காம கூட இருந்திருக்கலாம். இது எப்படி நடந்துச்சுன்றதே தெரியல.
T V K தரப்புல இருந்து என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, போலீஸுக்கு முன்னாடியே தெரியும் அங்க எவ்வளவு கூட்டம் இருக்காங்கன்ட்டு, வண்டிக்கு பின்னாடி நிறைய கூட்டம் வருதுன்னு தெரியும், அப்படி இருந்தும் ஏன் கூட்டத்துக்குள்ள வண்டியை அலோ பண்ணாங்க, தடுத்து நிறுத்தி இருக்கலாமே அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க மேம்.
ம்.
இது என்ன?
தடுத்து நிறுத்திருக்கலாம். இப்போ வந்து அவர் வந்து நார்மலா போயிட்டு எப்பயும் பண்ற மாதிரி தான் பண்ணாரு. எப்பயும் மாநாடா பேசுவாரு. இந்த தடவை வந்து அந்த வண்டி வழியா வந்து பேசினாரு. ஆனா இப்போ அதை தடுத்திருக்கலாமேனா கொஞ்சம் தடுத்திருக்கலாம் தான். எனக்கு அவங்க வந்து இந்த இவ்வளோ பெருசா இவ்வளோ இது நடக்கும்னு யாரும் எதிர்பார்க்கல. ஆனா இது யாரோ பண்ணது சூழ்ச்சி அப்படின்லாம் சொல்றாங்க. அது என்னன்றது கவர்மெண்ட் தான் கண்டுபிடிக்கணும்.
நானும் விஜய் ஃபேன் தான், அதான் பேசுனேன். நானே ஆந்திராலேருந்து வந்திருக்கேன். விஜய் ஃபேனோட இதை போய் பேசினேன். நானும் இதுக்கு முந்தா பார்த்தேன் இந்த நியூஸு. அவர் தப்பு எதுவுமே இல்லைன்னு தான் நினைக்கிறேன் நான். இப்போ ஒரு மூவி ரிலீஸ் பண்ணாலே ஃபேன்ஸ் வந்து சண்டை போட்டுக்கிறது அதுலேயே ரொம்ப நடக்கும். இன்னும் மீட்டிங்கு, அசம்பிளி இதெல்லாம் ஆனால் இன்னும் நிறைய பேர் தான் வருவாங்கல்ல. அதுக்கு நம்ம எல்லாம் எதுவுமே செய்ய முடியாது. அவங்க வந்தாங்க, அப்படி இறந்துட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்திருப்பாங்க, இத்தனை பேர் வராங்களே அப்படின்னு. ஆனா அப்படி நடந்துச்சு, அதுக்கு யாருமே எதுவுமே பண்ண முடியாதுல்ல.
விஜய் போய் அவங்கள பார்க்கவே இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களா மேம்?
இல்ல, இப்போ போனா அவருக்கும் ஏதாச்சும் பிரச்சனை வரும். போயிருப்பாங்க, அது வெளியே வரலையோ இன்னும் தெரியாதல்ல நம்மளுக்கு.
இல்லை, போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க தான் முடியும். அவங்களால என்ன பண்ண முடியும்? எவ்வளோ தூரம் தான் அவங்க பாதுகாப்பு கொடுக்க முடியும்? அவங்களும் மனுஷர் தானே. ஒரு கூட்டம் வந்து விலையில அவங்க எவ்வளோ என்ன பண்ண முடியும்? கூட்டம் அதிகம், அதுதான் பெரிய மெயின் காரணமே. ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்தனால தான் அப்படி ஆயிடுச்சு.
இவர் நல்லா கைட் பண்ணலாம், தொண்டரெல்லாம் கைட் பண்ணியிருக்கணும். அவரை எட்டில் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் நல்லா கைட் பண்ணால் இந்த மாதிரி நடந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
பட் தாமதமா போறாருன்னா அவர் இந்த ஒரு இடத்துக்கு மட்டும் தாமதமா போகல மேம், எல்லா இடத்துக்குமே அவர் தாமதமா தான்.
மேடம், எல்லா இடத்துலையும் வந்து தலைவரெல்லாம் லேட்டாக தான் வராங்க. ஏதோ சொன்ன நேரத்துக்கெல்லாம் வர்றது கிடையாது. அவங்களுக்கும் நிறைய இது இருக்கும்ல, கமிட்மெண்ட்ஸு, நிறைய ப்ராப்ளம்ஸுக்கு அதெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு தானே வரணும். அதெல்லாம் எனக்கு தப்பாக தெரியல. அவர் லேட்டாக வந்து தப்பு கிடையாது. மக்கள் அவேர்னஸ் இல்லாமல் போய் அந்த கும்பலில் மாட்டிக்கிட்டாங்க.
இவர் வந்து பார்க்க தான் போயிருக்காங்க. அதனால வந்து கூட்டம் நிறைய வருன்றதுக்காக முன்னெச்சரிக்கை அவங்க இருந்திருக்கணும். அவங்களுக்கு அரசாங்கம் வந்து போகிற தடுப்பு பாதுகாப்பு தருவாங்க. தண்ணி சாப்பாடுலாம் அவங்க தர மாட்டாங்க. யார் வந்து கூட்டம் நடத்துறாங்களோ அவங்க தான் வந்து எல்லாமே ஏற்பாடு பண்ணி தரணும். அது வந்து அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணுறது தப்பு.
நிறைய பேர் கூட்டம் அதிகமா இருக்கு, விஜய்க்கு வந்து இவ்வளவு மாசு இருக்குன்னு காட்டுறதுக்காக தான் தாமதமா வந்தாங்க.
அது அவர் தாமதம் வந்தால் தான் மாசம் அதிகமாச்சு, புரியுதுங்களா? ஆக்டர் பார்க்க ரொம்ப பேர் நிற்கிறாங்க. அதுவும் நிறைய குழந்தைங்கள்லாம் வந்து இன்றைக்கி ஒரு டிவி சேனத்தை விஜய் பாட்டு தூங்குற குழந்தை மூணு மாதம் குழந்தை விஜய் பாட்டை டான்ஸ் ஆடுது, கை கால் அசைக்குது. அப்போ ஒரு பத்து வயசு பதினஞ்சு வயசு பசங்க என்ன பண்ணுவாங்க? லேடிஸ் பொண்ணுங்க என்ன பண்ணோம்? இப்போ ஒன்றும் இல்லை, திமுக தலைவர் வந்து ஆயிரம் ரூபாய் லேடிஸுக்கு அறிவிச்சார். புதுமை பெண் திட்டத்தில் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. தகவல் திட்டத்தில் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. அவங்களே வந்து ஓட்டு யாருக்கு விஜய் தான் போடுவாங்க. ஏன்னா அவர் அவர் பணத்தை கொடுக்கல, வரி பணத்தை கொடுக்கலன்னு சொல்கிறாங்க கேட்டால். ஏன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட் சரி, பொண்ணும் சரி, பசங்களும் சரி, கொஞ்சமாச்சும் யோசனை பண்ணணும். இது நம்ம குடும்பத்தை வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் சேருது, மகளிர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாரு, நம்மளுக்கு வந்து புதுமை பெண் திட்டம் தராரு, தகப்பு திட்டம் தராரு, கொஞ்சம் யோசனை பண்ணணும். விஜய் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் வந்து மூணு பேர் தான் தராரு. மொத்தம் தமிழ்நாடு எத்தனை டிஸ்ட்ரிக்ட் வந்து இப்போ முப்பத்தெட்டா
முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு மூணு கணக்கு போடுங்க, எவ்வளோ வரும்? தொண்ணூற்றி ஆறு வரும். அவ்வளோ பேர் தான் தருவார். இவர் ஒரு எத்தனை பேருக்கு, எத்தனை லட்சம் பேருக்கு தராரு, எத்தனை கோடி பேருக்கு தராரு, எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸுக்கு தராரு. அதெல்லாம் வந்துட்டு வந்து விஜய் ஒரு சினிமா முகத்தில் வந்து போகிறது வந்து நல்லதில்லை. நானும் கமல் ரசிகன் தான். அதுக்காக கமல் கட்சி அமைச்சார், கூப்பிட்டாரு, நான் போலியே. கொள்கை வேற, கட்சி வேற.
மேபி அவர் இனிமேல் அதை மாத்திக்கலாம். அவர் மேல தப்பு இருந்தாலும் இனிமேல் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா அவர் அரசியலுக்கு புதுசுங்கிறதுனால போக போக அவர் மாத்திக்குவார். ஆனா இது வந்து நடைமுறையில தான் இருக்கு. யாருமே பஞ்சுவலா வந்துட்டு ஃபாலோ பண்றது கிடையாது இப்ப இருக்க பாலிடிக்ஸ்ல இருக்க லீடர்ஸ்லாம்.
அவர் வந்து கரூருக்கு மட்டுமே லேட்டா போகல, மற்ற மாவட்டங்களுக்கும் லேட்டா தான் போனாரு. ஆனா அவர் லேட்டா போனதுதான் இவங்க இறக்குறதுக்கு காரணமா இருக்குன்னு சொல்றது எப்படி நியாயம்?
அதாவது லேட்டாக போனதுன்றதுன்னா வர்ற வழியில் வந்து அவருக்கு வந்து நிறைய வரவேற்பு இருக்கும். நிறைய மக்கள் வந்து கூடி அவருக்கு வந்து வரவேற்பு கொடுக்குறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் மீண்டு வரணும் இல்லையா? ஒரு இடத்துக்கு நம்ம ரீச் பண்ணணுன்னாலே அது நிறைய வந்து தாமதங்கள் ஆகுது. நம்மளே வந்து ஒரு ஒரு ஊருக்கு போனோம், ஒரு இடத்துக்கு போகிறதா இருந்தால் தாமதமாகும். அது மாதிரி அவர் ஒரு பெரிய ஒரு விஷயத்துக்காக வராரு. அப்போது மக்கள் வந்து அந்த வரவேற்பு எக்கச்சக்கமான கூட்டம் கூடுது. அதெல்லாம் மீறி வர்றதுனால கொஞ்சம் தாமதமாச்சு ஒழிய அவர் எந்த விதமான ஒரு இதுவும் பண்ணி அவர் பயணத்தை வந்து தாமதம் ஆகலைன்றது தான் என்னோட கருத்து. கண்டிப்பாக
இன்னொரு குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா, உளவுத்துறைக்கு ஆல்ரெடி எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு தெரியும், வண்டிக்கு பின்னாடி வர கூட்டம் எவ்வளவுன்னு தெரியும், அப்படி இருந்தும் கூட்டத்துக்குள்ள டிவிகே வாகனத்தை எதுக்காக அலோவ் பண்ணாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
கூட்டத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அது அப்படி சொல்ல முடியாது இல்லைங்களா? என்னென்னா கூட்டன்றது வந்து அவர் எங்கே போகிறாரோ அது இப்போ ஒரு நீதிபதி கூட சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? அவர் எங்கெல்லாம் வராரோ அது வந்து இதுவும் கிடையாது, அவர் எங்கே வந்தாலும் ஒரு தெருவில் வந்தாலே ஒரு இது பண்ணாலே அது மாநாடு அப்படின்ட்டு நீதிபதியே கருத்து சொன்ன மாதிரி டிவியில் ஆடு பார்த்தேன் நான். கண்டிப்பாக நல்லது நடக்கும், அவர் வந்து நல்லது பண்ணணும். அதுதான் எல்லாரோட ஒரு எல்லாரோட விருப்பமும் அதுதான். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரலாம் எல்லாருமே அதை விரும்புகிறாங்க. சரிங்களா?
என்னென்ன நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த அசம்பாவிதம் நடக்காம இருந்திருக்கும் சார்?
கரெக்டான இடம் அது ஒன்று. நெருக்கடியான இடத்துல கொடுத்துட்டு இது நான் இவ்வளோ ஒரு ஆக்டரு இப்போ வந்து பொலிட்டீஷியனாக போய் போகிறாரு, அப்போ வந்து நிறையா கூட்டம் வரும் தான். கரெக்டான இடம் தான். அவர் கேட்ட இடத்த தாண்டி வே- வேற ஏதோ இடம் கொடுத்துருக்காங்க.
இல்ல நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவர் ஒரு சூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதுல ஒண்ணுதானே காவல்துறை செலக்ட் பண்ணிருக்காங்க, கொடுக்கும் போதே அவங்க வந்து வேலாயுதபுரத்தை கொடுக்காம கொடுத்துருக்கலாமே.
ம் ம் சாரி, அதை பற்றி எனக்கு தெரியல. ம், இது என்ன இதுன்னு தெரியல. அவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி எவ்வளோ பேர் வந்து வரணும்னு நினச்சிருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு வேளை கூட்டம் அதிகமாக வந்திருக்கலாம், அதனால் இது மாதிரி கூட வாங்கியிருக்கோம்.
அது எதுவுமே பண்ண முடியாதுல்ல. அப்ப நம்ம நீங்களே இப்ப யாராவது ஒருத்தங்க இருக்கிறாங்க அப்படின்னா வந்துட்டு டக்குன்னு அது முடிவெடுக்க முடியாது. அப்போதைக்கு கூட்டம் இருக்குன்னா ஓகே நமக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் பேச தான் ஆரம்பிப்பார். ஒன்று வந்துட்டு அது அவர் நினச்சிருக்கலாம் அவ்வளோ கூட்டம் வந்திருக்குமா, இவ்வளோ அளவுக்கு உயிரிழப்பு இருக்குமான்னு சொல்லிட்டு அவர் வந்து யோகிக்காமல் இருந்திருக்கலாம். அது அவர் அதுதான் நான் சொல்கிறேன். அவர் மேலே என்ன தப்புனா இவ்வளோ கூட்டம் வரும்னு தெரிஞ்சிட்டும் இதுக்கேற்ற மாதிரி கண்ட்ரோல் பண்ணுறது, அது ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எடுத்திருக்கலாம். கவர்மெண்ட் சைடில் வந்து கொஞ்சம் பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்கலாம்.
இந்த சம்பவத்துல யார் சைடு தப்பு இருக்குன்னு பாக்குறீங்க சார்?
அது யார் சைடில் தப்பு இருக்குது என்னன்றது விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக அது வந்து வெளியே வரும்.
என்ன பண்ணியிருந்தா அங்க அந்த அசம்பாவிதம் நடக்காம இருந்திருக்கும்?
முன்னாடியே இப்போ இவ்வளோ பேர் இப்போ சா ஏற்கனவே ரெண்டு நடந்துச்சு, அதுலேயே வந்து கட்டுக்கடங்காத கூட்டம் வந்துச்சுன்னு சொல்றாங்க. அப்போ இவ்வளோ பேர் வராங்கன்னு தெரியும் போது நீங்க அதுக்கான ப்ரொடெக்ஷன்லாம் ஃபர்ஸ்டே கொடுத்துருக்கணும்ல. எல்லாத்துக்குமே வந்து விஜய் தான் தப்பு, விஜய் மேலே தான் தப்பு அப்படின்னா முழுக்க முழுக்க அவர் மேலே எதுவுமே எடுத்துக்க முடியாது. போலீஸும் கொஞ்சம் பண்ணியிருக்கலாம் பார்த்து. ஆஹ் ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன், இந்த மாதிரி வந்து டென் தௌசண்ட் மெம்பர்ஸ்க்கு ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரட் போலீஸ்ன்ற மாதிரி அலோகேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் டென் தௌசண்ட் மெம்பர்ஸ்க்கு ஃபைவ் ஹண்ட்ரட் போலீஸ்ன்றது வந்து ரொம்ப கம்மியான இது அது. அதனால கொஞ்சம் நிறையவே போலீஸ் ஃபோர்ஸ் கொடுத்து அவங்க பண்ணியிருக்கலாம். அது மாதிரி விஜயுமே ஏற்கனவே ஒரு மாநாட்டில் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஸ்பேஸ் வந்து நீங்கள் கம்மியாக கொடுக்குறீங்க, கொஞ்சம் நிறைய ஸ்பேஸ் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி குறுகலான இடத்துல தான் அவங்க வந்து விஜய் மாநாடு படுறதுக்கு ஸ்பேஸும் கொடுக்குறாங்க. இது அவர் வந்து ஒரு மாநாட்டில் பேசவும் பேசியிருக்காரு அவர். இதெல்லாம் மனசுல வச்சு கொஞ்சம் பெரிய ஸ்பேஸாக கொடுத்திருந்தா இதை தவிர்த்திருக்கலாம்.
விஜய் ஃபர்ஸ்ட் தலைவர் வந்து நிறைய கற்றுக்கணும், நிறைய சொல்லித் தரணும். அப்புறம் மக்கள் கூட்டத்துக்கு போகிற மக்கள் அவேர்னஸாக இருக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம பாதுகாப்பாக இருக்குமா பார்த்துக்கிட்டு தான் நம்ம போய் அவங்கள போய் பார்க்கணும். நமக்கே பாதுகாப்பு இல்லாத இடத்துல போகவே கூடாது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
அரசாங்கத்து மேலே எந்த தவறும் இல்லை, இவங்க பண்ண தவறு தான். விஜய் வந்து அன்னைக்கு தவறு பண்ணிட்டு போயிட்டாரு. அன்னைக்கு என் தொண்டர், என்னோட ரசிகர், நான் போக மாட்டேன், என்னை அடிச்சாலும் பண்ணுங்க தான் நிப்புன்னு சொல்லியிருக்கணும். உண்மையான தலைவர் தான் அழகு. இதே வைகோ கூட எடுத்துக்கோங்க, அப்போ கட்சி ஆரம்பிச்சார். என் தொண்டர் எம்ஜிஆர் ஆரம்பிச்சு, என் தொண்டர் எதுவும் பண்ணாதீங்க, என்ன வேணா எது வேணா பண்ணுங்கன்னு சொல்கிறார். வந்து நேராக வந்து நின்று பேட்டி கொடு சொல்லிட்டு போகிறார் மீடியா டைமில். இப்போலாம் சாதாரணமாக எல்லாம் செல்லே வந்துருக்குது. இவர் வந்து நான் மூணு நாள் கழிச்சு வீட்டுக்கு போயிட்டு இவர் பட்டினம்பாக்கம் வீடுன்றாரு, தீலாங்கரை வீடுன்றாரு. அங்கேயே இருக்கு, திருச்சியில் இருங்க, இருந்து உன் செல்வா காட்டுப்பாங்க, உன்னை மீறி எப்படி பண்ணுவாங்க? உன் தொண்டருங்க இன்றைக்கும் உன் மேலே பாசமாக இருக்காங்க. உன்னோட தொண்டருங்க என் தலைவர் ஒன்றும் பண்ணல,
அவர் இங்கதான் இருக்காருனாலும் கூட்டம் அதிகமா கூடிக்கிட்டே தானே இருக்கும், கலைஞ்சு போக மாட்டாங்கல்ல.
வேற என்ன போய் தங்க ஏர்போர்ட்டில் போய் யாருக்கு என்ன சொல்லிட்டு போறீங்க, யார்கிட்டயும் பேசுறீங்க, ஃபோட்டோ சொல்லிட்டு போய் ரெண்டு பேரும் ரெண்டு ஃபோட்டோ கொடுத்து போறீங்க. இது ஒரு தலைவனுக்கு அழகு. இவரெல்லாம் தலைவர்களே சேர்த்துக்கல. எனக்கு விஜய் பிடிக்கும் தான்.
வீடியோலயே அதானே சொல்லுங்க, என்ன எது வேணா பண்ணுங்க, மக்கள் மேல கை வைக்காதீங்கன்னு.
யாரு ஆ எப்படி கேட்கணும்? ஒரு நாட்டோட சிஎம் என்ன கேட்கணும்னா, சிஎம் சார் இது நான் படம் போய் நடிச்ச போகிரி படமா இது, நான் சிஎம் சார் என்ன எது வேணா பண்ணுங்கன்னா அது அங்கேயே நின்று ஆ அங்கிள் எப்படி நீ வந்து அங்கிள்னு கூப்பிடலாம்.
அங்கிள்னு அன்பா கூப்பிட்டா வேணான்னு சொல்றீங்கன்னு சொல்லிட்டு தான் சிஎம்னு மரியாதையா கூப்பிடுறாரு.
சரி, உன்ன கூட சின்ன பசங்க அங்கிள் கூட ஏற்றுக்குவீங்களா? வயசு ஐம்பது வயசு தான், அங்கிள் கூட ஏற்றுக்குவீங்களா? என்ன அங்கிள் சி விஜய் என்ன இப்படி நடிக்கிறீங்க படம்?
அதான் அது அப்படி கூப்பிடுறாங்கன்னு சொல்லவும் மரியாதையா தானே சிஎம் சார்னு சொல்றாரு.
உன் படத்தில் வந்து படத்தில் எது வேணா பேசுகிறாங்க, நிஜ வாழ்க்கையில் அது எடுபடாது, ஒத்து வராது. நீ படத்துக்காக வேணா பேசலாம். எம்ஜிஆர் கூட எவ்வளோ படத்துக்கு பண்ணார், நிஜத்தில் ஒத்துக்க முடியுமா? ஒருத்தன் போகிறோம், ரோடு கிராஸ் பண்ணி போகிறோம், எனக்கு ஆவாதுன்னு இருப்பான், ஆனவனு இருப்பான். ஆவாதுன்னு ஒரு ஒரு வயசான கேள்வியை நான் கூட்டிட்டு போகிறேன், இவர் பண்ணிட்டார், அவர் தியாகம் பண்ணுறது ஒருத்தர் சொல்லுவான் நான் ஆவாதுதான். ஆனவன் என்ன பண்ணுவான், நல்லது தான் பண்ணலாம்னு சொல்லுவான். இதுதான் உண்மை, மனித இயல்பு இதுதான்.
கவர்மெண்ட் வந்து யோசிச்சிருக்கலாம் இந்த மாதிரி. ஆனால் இவர் வந்துட்டு என்ன சொல்கிறது அப்படின்னா, இப்போ என்ன, இப்போ உயிரிழந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு அவங்கள போய் பார்க்கல அப்படிங்கிறது தானே ரசிகர்களோட ஆதங்கம். இவர் உடனே வந்து கொஞ்சம் ரிப்ளை பண்ணி இதெல்லாம் நான் கொஞ்சம் ஃபேஸ் பண்ணியிருக்கலாம், அவர் ஏன் அப்படி வந்துட்டு மறைஞ்சிட்டு அதுக்கப்புறம் த்ரீ டேஸ் கழிச்சு ஒரு வீடியோ போடுறது. ஸோ அதனால அவங்க வந்துட்டு எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஸோ இது வந்துட்டு யார் மேலே அதிக தப்புன்னு கிடையாது, ரெண்டு மேலே மேலேயும் தப்பு இருக்குது. இதில் யார் கரெக்டு யார் சரின்னு கிடையாது. ஸோ ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குது, அது ரெண்டு பேரும் திருத்திக்கிட்டா ஓகே, அவ்வளோதான். மற்றபடி இங்கே யார் பெருசு யார் சின்னவங்கன்னு சண்டை போட்டால் பாதிக்கப்படுறது நம்ம தான்.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.